வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாஜக திமுக இடையே பெரிய ஒரு மோதல் வந்து நேற்றுலேருந்து வெடிச்சிருக்கு. இந்த மோதலுக்கான காரணம் என்ன? திமுகவுடைய ஆதரவாளர்கள் ஒரு புகைப்படத்தை ஷேர் பண்ணுறாங்க. தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்கா போயிருக்காரா? அமெரிக்கா போயிட்டு அங்கே ஃபோர்டு மோட்டார்ஸ் அந்த கம்பெனியுடைய முக்கியமான நிர்வாகிகளை சந்திச்சிருக்காரு. அந்த புகைப்படம் வெளிவந்திருக்கு. அந்த புகைப்படத்தை வெளியிட்டு திமுகவினர் என்ன பதிவுகள் போடுறாங்கன்னா, மோடி ஆட்சியில் வெளியேறிய ஃபோர்டு கம்பெனி மீண்டும் வருகிறது சென்னைக்கு. இதுக்கு காரணம் யாரு? முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். அவர் தான் அமெரிக்கா போய் அங்கே இருக்கக்கூடிய ஃபோர்டு மோட்டார்ஸ் நிர்வாகிகளை சந்திச்சு மறுபடியும் சென்னைக்கு வந்து வர வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர் பதிவுகள் போடுறதை பார்க்க முடியுது. பாஜக உடனே என்ன பதிலடி கொடுக்குறாங்கன்னா, அது என்னப்பா மோடி ஆட்சியில் வெளியேறிய ஃபோர்டு மறுபடியும் வருது அப்படின்னு போட்டிருக்கீங்களே, மோடி ஆட்சி அப்ப வெளியேறிட்டு இப்போ வந்து வேற யாருடைய ஆட்சி வந்து நடந்துக்கு இருக்கா இந்தியாவில்? இப்பயும் மோடி ஆட்சி தானே நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கவுண்டர் கொடுக்குறாங்க. இது ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபோர்டு மோட்டார்ஸ் இருக்காங்களே, அவங்க எப்போ இந்தியாவிலிருந்து நாங்கள் வந்து வெளியேறுறோம் அப்படின்னு எப்போ அறிவிச்சாங்க? நாங்கள் காலி பண்ணுறோம் அப்படின்னு எப்போ அறிவிச்சாங்க? 2021 செப்டம்பர் மாதம் அறிவிச்சாங்க. 2021 செப்டம்பர் மாதம் தமிழகத்தில் யார் முதலமைச்சராக இருந்தது? ஸ்டாலின் அவர்கள் தான் முதலமைச்சராக இருந்தார். அப்போ ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது தான் ஃபோர்டு மோட்டார்ஸ் வந்து நாங்கள் இந்தியாவிலிருந்து வெளியேறுறோம் அப்படின்னு அறிவிச்சது. ஒன்று, மத்தியில் மோடி அவர்களுடைய ஆட்சி தான் இருந்துச்சு. ஓகே, இது பாயிண்ட் 1. பாயிண்ட் 2 என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதுக்காக ஃபோர்டு மோட்டார்ஸ் மட்டும் கிடையாதுங்க, ஜென்ரல் மோட்டார்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, ஃபோர்டு, ஜென்ரல் மோட்டார்ஸ், இவங்களும் இந்தியாவிலிருந்து வெளியேறினாங்க. இதுக்கான காரணம் என்னன்னா, கோவிட்-19க்கு பிறகு பெரிய ஒரு சரிவை சந்திச்சிச்சு ஃபோர்டு, ஜென்ரல் மோட்டார்ஸ்லாம் பெரிய ஒரு சரிவை சந்திச்சிச்சு. இந்த சரிவுக்கான காரணம் என்னன்னா, ஃபோர்டு ஒரு மோசமான பிளானிங்னால கஸ்டமர்ஸுடைய டிமாண்டை வந்து அவங்களால வந்து சாட்டிஸ்ஃபை செய்ய முடியலை. அதனால விற்பனையில் பெரிய சரிவை வந்து சந்திச்சாங்க. அதன் எதிரொலியாக இந்தியாவிலிருந்து வெளியேறணும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சாங்க ஃபோர்டு. இதுதான் காரணம். ஓகே, இதுக்கும் மத்திய அரசாங்கத்துக்கும் ஃபோர்டு வெளியேறினதுக்கும் மத்திய அரசாங்கத்துக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அவங்களுடைய பிளானிங் சொதப்புனதுனால, கஸ்டமர்ஸை சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாதனால அவங்க வெளியேறக்கூடிய ஒரு சூழல் உருவானுச்சு. ஓகே, இது வந்து ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது என்ன அப்படின்னா, சென்னையில் வந்து மறைமலை நகர் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே ஃபோர்டு பிளான்ட் வந்து இருந்துச்சு. ஓகே, மறைமலை நகரில் இருந்த அந்த ஃபோர்டு கம்பெனி இருக்குல்ல, அது வந்து எப்போ தெரியுமா ஷட் டவுன் பண்ணாங்க, இழுத்து மூணுது எப்போ தெரியுமா? ஜூலை 2022 அறிவித்தது. 2021 செப்டம்பர் மாதம் நாங்கள் இந்தியாவிலிருந்து வெளியேறோம் அப்படின்னு அறிவிச்சாங்க. மறைமலை நகரில் இயங்கி வந்த ஃபோர்டு எப்போ இழுத்து மூடப்பட்டுச்சுன்னா 2022 ஜூலை மாதம் இழுத்து மூடப்பட்டுச்சு. அப்போ தமிழகத்துடைய முதலமைச்சர் யாரு? ஸ்டாலின் அவர்கள் தானே முதலமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக இந்த கேள்வியெல்லாம் வந்து முன்வைக்கிறாங்க. இது பாயிண்ட் 3. பாயிண்ட் 4 என்ன தெரியுமா?
தமிழக முதலமைச்சர் அங்கே அமெரிக்கா போயிட்டு சிக்காகோவில் ஃபோர்டு கம்பெனியுடைய அந்த நிர்வாகிகளை சந்தித்து பேசினதுனால தான் மறுபடியும் ஃபோர்டு வந்து சென்னைக்கு வரக்கூடிய பிளானில் வந்து இருக்காங்க, சென்னைக்கு வர முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னு ஒரு பிம்பம் கட்டமைக்கப்படுது. அது உண்மை கிடையாது. ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்த செய்தியை போடுறோம் பாருங்க. ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட் வீக்லேயே ஃபோர்டு மறுபடியும் இந்தியாவில் வந்து ரீஎன்டர் ஆக போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு செய்தித்தாள்களில் நியூஸ் வந்துச்சு. ஆல்ரெடியே ஃபோர்டு மறுபடியும் இந்தியாவுக்கு வர முடிவு எடுத்திருக்காங்க, மறுபடியும் இந்தியாவில் வந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்திருக்காங்க. அந்த நேரமாக பார்த்து முதலமைச்சர் ஃபோர்டு நிர்வாகிகளை சந்திச்சிருக்காரு. சந்திச்சு அந்த போட்டோவை வந்து வெளியிட்டு முதலமைச்சர் போய் சந்திச்சதுனால தான் ஃபோர்டு மறுபடியும் ரீஎன்டர் ஆகுறாங்க இந்தியாவுக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை திமுகவினர் கட்டமைக்க பார்க்குறாங்க அப்படின்னு பாஜக குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. இதையும் நம்ம வந்து பார்க்குறோம். அடுத்து முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, மோடி கவர்மெண்ட் இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிள் இருக்குது பார்த்தீங்களா, எலக்ட்ரிக் வெஹிக்கிளை வந்து அதிகரிக்கிறது, அதனுடைய உற்பத்திக்கு அதிக ஃபோக்கஸ் வந்து கொடுக்குறாங்க. உலகத்திலேயே இந்தியாவை எலக்ட்ரிக் வெஹிக்கிளுடைய ஹப்பாக மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு மோடி கவர்மெண்ட் அதற்கான பாலிசிஸ் எல்லாத்தையும் இப்போ வந்து அப்டேட் வந்து பண்ணிக்கிருக்காங்க. இந்த அப்டேட் வந்து ஓகே ஆகி தான் ஃபோர்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மின்சார வாகன உற்பத்தி இருக்குல்ல, அந்த உற்பத்தியை பேஸ் பண்ணி அதற்கான திட்ட வரைவோடு தான் அவங்க திரும்பி வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்திருக்காங்க. ஓகே, அதனால ஃபோர்டு மறுபடியும் ரீஎன்டர் ஆகிறது, ரீஎன்ட்ரி கொடுக்கறதுக்கும் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அங்கே அமெரிக்காவில் போய் ஃபோர்டு நிர்வாகிகளை சந்திச்சதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. ஆல்ரெடியே ஃபோர்டு முடிவெடுத்துட்டாங்க. கரெக்டாக முடிவெடுத்த சமயமாக பார்த்து முதலமைச்சர் அமெரிக்கா போய் நிர்வாகிகளை சந்திச்சிருக்காரு. இதுதான் உண்மை அப்படின்னு பாஜக சொல்ல இந்த பஞ்சாயத்துகள் வந்து நடந்துருக்கு. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.